மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அதிவிரைவாக கணக்குகளை சரி செய்வதன் மூலம் சோழன் உலக சாதனை படைத்த சிறுமியை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்தின் கல்லடியில் வசித்து வரும் பொறியியலாளர் சுப்பிரமணியம் மற்றும் மருத்துவர் ஹிஷாந்தினி ஆகியோரின் மகள் 5 வயதும் 10 மாதங்களுமான பள்ளி மாணவி செல்வி காவிஸ்ரீ. இவர் 3, 4, 5 மற்றும் 6 வரிசைகளை கொண்ட 200 கூட்டல் மற்றும் கழித்தல் கணக்குகளுக்கு 6 நிமிடங்களில் 50 வினாடிகளில் விடையளித்து சோழன் உலக சாதனை படைத்திருக்கிறார். வாழ்த்துக்கள் காவியஸ்ரீ. இதற்காக நிகழ்வு மட்டக்களப்பு கல்லடியில் அமைந்துள்ள கிரீன் கார்டன் ஹோட்டலில் வைத்து சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் நடுவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதன் பொழுது தனக்கு வழங்கப்பட்டிருந்த 200 கூட்டல் மற்றும் கழித்தல் கணக்குகளுக்கான சரியான பதிலை 6 நிமிடங்கள் 50 வினாடிகள் எழுதி சோழன் உலக சாதனை படைத்தார் ஸ்ரீமி காவியஸ்ரீ. இந்த நிகழ்வை சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம், பீப்புள்ஸ் ஹெல்பிங் பீப்புள்ஸ் ஃபவுண்டேஷன் மற்றும் கதிரவன் சமூக அபிவிருத்தி நிறுவனம் போன்ற அமைப்புகள் இணைந்து நடத்தியிருந்தன. சோழன் உலக சாதனை படைத்த சிறுமிக்கு சட்டகம் செய்யப்பட்ட சான்றிதழ், பதக்கம், நினைவு கேடயம், அடையாள அட்டை போன்றவைகள் வழங்கி பாராட்டினார்கள். சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் துணைத் தலைவர் ஸ்ரீ நாகபாணி ராஜா, மட்டக்களப்பு மாவட்ட தலைவர் கதிரவன் இன்பராசா மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட துணைத் தலைவர் வரதகரன் போன்றோர் இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். இதன் முதன்மை விருந்தினராக மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் திரு வ. வாசுதேவன் அவர்கள் பங்கு பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. செல்வி காவிஸ்ரீக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காணொளி பிடித்திருந்தால் இந்த காணொளி பற்றி உங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி.